Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய பதினஞ்சாவது நாள். நடுவில் டூ டேஸ் வந்து வீடியோஸ் வந்து நான் போடலை. அதுக்கு என்ன ரீசன்னா பொங்கல் தான். பொங்கல் டைமில் நான் என்ன தான் வந்து வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணாலுமே நீங்களும் அதில் ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? பொங்கல் டைமில் கண்டிப்பாக ஓரளவுக்கு வந்து நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது தான். என்னதான் இருந்தாலும் பொங்கல் பொங்கல் சாப்பிடாம எப்படி இருக்க முடியும்? அதனால தான் சரி ஓகே டூ டேஸ் வந்து நானும் பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணி தான் சாப்பிட்டுக்கிட்டேன். ரொம்ப ஹெவியாக அந்த மாதிரிலாம் நான் சாப்பிட்டுக்கல. டயட்டில் இருக்குன்ற ஃபீல் வந்து எனக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது. அதனால் ரொம்ப லிமிட்டடாக நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் மார்னிங் வந்து இன்றைக்கி எழுந்து நெல்லிக்காய் ஜூஸ் அவ்வளோதான் லாஸ்ட்டு இருந்தது இருந்தது நான் ஃபுல்லாகவே போட்டு குடிச்சிட்டேன். இனிமேல் வந்து நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். எனக்கு கிட்டத்தட்ட டென் டேஸ் இருந்துச்சு. ஓகேவா, நல்லா தான் இருந்தது. இது பார்த்திங்கன்னா நான் ராகி தோசைக்கு வந்து கொஞ்சம் ராகி மாவு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கோதுமை மாவும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் இன்றைக்கி. நல்லா இருந்தது டேஸ்ட்டு. கோதுமை மாவும் ராகி மாவும் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா தான் இருந்துச்சு. நான் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தோசை ஊற்றிக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து நார்மல் தோசையே ஊற்றி கொடுத்துட்டேன். வேர்க்கடலை சட்னி இதுக்கு வந்து நல்லா தான் இருந்தது. எப்போவுமே நான் கார சட்னி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது கூட. பட் இன்றைக்கி வந்து எனக்குன்னு டைம் இல்லை தனியாக செய்யறதுக்கு. சரி வேர்க்கடலை சட்னி சாப்பிட்லாம், அதுவுமே ப்ரோட்டீன். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் கொடுப்பேன். அப்படி ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாலும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வாங்கி கொடுப்பேன். அவங்க அப்பா வீட்டில் இருந்தால் மட்டும் இந்த மாதிரி காசு கொடுத்து அமுச்சுட்டு இங்கே பாருங்கள் கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கிட்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு என்னென்னவோ திங்ஸ் எல்லாம் இந்த கடையில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு இந்த மாதிரி வாங்கினா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பசங்களுக்கு வந்து அது ஹெல்த்தியும் கிடையாது. அதனால தான் ஏன்னா இனிமேல் வந்து அந்த மாதிரி வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆ சமையலா?
இந்த வேலை
என்ன சமையல்?
சாம்பார்.
என்ன சாம்பார்?
தக்காளி.
வெறும் தக்காளியாக தான் இருக்குது. சாம்பார்னு சொல்கிற ஒன்றையும் காணும், வெறும் தக்காளி மட்டும் தான் இருக்குது. ஆ சாப்பாடு வடிச்சிட்டு போல. வேற என்ன சைடிஸ் என்ன, காய் என்ன? நான் வெஜிடபிள் இல்லாமல் எப்படி சாப்பிட்றது?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. தயிர் குழம்பு.
ஆ ஏய் நான் தினமும் உங்களுக்கு எப்படி விதவிதமாக காய்ங்க செஞ்சு தரேன்.
அதுக்கு நீ வந்து சமைச்சுக்கோ.
நீ போய் என் அப்பா கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். காய் சமைக்கணும்டி, வெஜிடபிள் சாப்பிடணும்ல. ஆ நான் தூங்கிட்டேன், எனக்கு உடம்பு முடியல, ரொம்ப டயர்டாக இருக்கு.
கீழே பீச் தட்டா.
ஆமா, எப்பதான் வரேன்னு சொல்லு.
ஆ ஏய் நான் நல்லா இருக்கிறதுலாம் தினமும் சமைச்சு கொடுக்குறேன். இன்னைக்கு உடம்பு நல்லா இல்லை, அதனால சமைக்க முடியல. ஓகே சரி, நீங்கள் சமைக்கிறீங்களே நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்ன செஞ்சு தருவீங்கன்னு பார்த்தா அதே சாம்பார் தயிர். ஆ வெஜிடபிள்ஸ் எதனா செஞ்சு கொடு. காய் இல்லாமல் சாப்பிடக்கூடாது. அதுவும் நான் டயட் சாப்பிட்டுட்டு இருக்கேன், டயட்டுக்கு. அப்போ வெஜிடபிள் தான் அதிகமாக சாப்பிடணும், சாப்பாடு ரொம்ப கம்மியாக சாப்பிடணும். எனக்கு சாதம் தனியாக வடிச்சு கொடு, ஓகேவா? ம் இங்கே பாரு, நல்லா பாரு, ஹாய் சொல்லு. உங்க உங்க அம்மா மட்டும் இந்த வீடியோவை பார்த்தாங்க, என் பிள்ளைய சமைக்க வச்சு நான் ஒரு பாத்திரம் ஒரு டம்ளரை கூட எடுத்துட்டு வர சொல்ல மாட்டேன். ஆ நானே தான் எல்லாத்தையும் விழுந்து விழுந்து செய்வேன். என் பிள்ளைய சமைக்க வைக்கிறாங்களே பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு என்னை தான் திட்டுவாங்க.
ம் என்னம்மா என்னம்மா உங்கள் அப்பா இப்படி வேலை வாங்குறீங்க? அவங்க அம்மா ஒரு வேலை கூட வாங்காம வச்சு வளர்த்தாங்கம்மா.
நீ நூறு வருஷம் நீ
ஆனால் அப்படி வளர்த்தாங்க, எலும்பு எலும்பா இருந்தாங்க. ஆ வெறும் எலும்பு தான் இருந்தது. நான் வேலை வைக்கிறேன் வேலை வாங்குறேன், ஆனால் பார்த்தா எல்லாம் பிதுங்கிட்டு நிற்கிது. அதான் எப்படின்னு தெரியல.
நீ நூறு வருஷம் சமைச்சாலும் அப்பாவுக்கு ஒரே ஒரு சாம்பாருக்கு எப்படி வந்து இதாகும்?
ஏன் அவ்வளோ டேஸ்ட்டாக சமைப்பாங்களா?
அவ்வளோ ஒரு டேஸ்டான ஒரு சாம்பார்.
ம் இப்போ அதுக்காக தான் இப்போ பசியோட இருக்கீங்களா?
வெயிட்டிங் வெயிட்டிங் வெயிட்டிங்.
ஏம்மா நான் சுட்டு போட்டேன்னு சொல்லிட்டு சாம் என்னது சட்னி நல்லா இருக்குதுன்னு மூணு தோசையெல்லாம் சாப்பிட்டீங்களேம்மா.
ஆ சட்னி இருக்கு, சாம்பார்
நான் மொத்தம் செய்யறது அப்போ நான் செய்யறதை விட உங்கள் அப்பா செய்யறது நல்லா இருக்குது. ம் சரி சமை சமை. எனக்கு கொஞ்சம் வெஜிடபிள் மட்டும் ஏதாவது வாங்கிட்டு வந்து சொல்லு.
வெஜிடபிள் இல்லை வீட்டில்.
அது வாங்கிட்டு வர வேண்டியதானே?
தயிர் கொட்டி போன கடைக்கு, நெக்ஸ்ட் பச்சை மிளகாய் கொட்டி போன கடைக்கு.
அப்புறம் ரெண்டு டைம் தானே போனேன், ரெண்டு டைம் தானே கடைக்கு போனேன்.
ஸ்நாக்ஸ் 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 ஸ்நாக்ஸ்.
இப்போ மூணாவது டைமாக போயிட்டு குடமிளகா இருந்தது பாரு ஃப்ரிட்ஜில்.
ஆமா ஆமா ஆமா. குடமிளகாவா?
ஆமாம், அது எனக்கு வந்து முட்டை போட்டு செஞ்சு கொடுறீமாம்மா. பொடி மாசு நீ பண்ணுவல்ல அதே தான் சேம், ஆனால் அது கூட ஆனியன் கூட வந்து குடமிளகா போடணும், அவ்வளோதான். ஓகேவா? அது எனக்கு செஞ்சு கொடு ப்ளீஸ். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ரைஸ் வந்து இதோ தரேன் பாரு. இதோ இதுதான் என்னுடைய ரைஸ். நான் இதை சாப்பிடணும், நான் அந்த ரைஸ் சாப்பிட மாட்டேன். அதனால இது எனக்கு வடிச்சு கொடு. சரி நான் போய் இன்னும் ஒரு குட்டி தூக்கம் போட்டு வரட்டா? ஆ சமைச்சிட்டு கூப்பிடுங்க. என்ன இருக்குன்னு வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக என்ன செஞ்சுருக்கேன், அது குடமிளகாய் எவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சிருக்கேன் இல்லையான்னு பார்க்குறேன் வந்து. ஏன் உன் சாப்பாடு மட்டும் பல பல பலன்னு வேணுன்றல்ல, என் சாப்பாடு என்ன பண்ணி வச்சிருக்கேன் இங்கே?
எனக்கு தெரியும் எனக்கு சாப்பாடு
கொல கொலன்னு ஆக்கி வச்சுட்டேன். இந்த நல்லா மசிஞ்சு கஞ்சி மாதிரி ஆக்கிட்டேன்.
சரி விட்டு நாளைக்கு செஞ்சுக்கலாம் விடு, அதை எடுத்து வச்சு.
இதில் கஞ்சின்னு தான் குடிப்பாங்க, ஆனால் நான் சாம்பார் ஊற்றி எப்படி சாப்பிட்றது? ம் உங்களுக்கு மட்டும் நல்லா சூப்பராக பல பலன்னு வடிச்சுக்கிட்டேன்.
இது என்ன?
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் தான் இன்றைக்கி வந்து சமைச்சார். உண்மையாகவே எனக்கு என்னென்னோ தெரியல, அது பொங்கல் வேலை பார்த்துதான்னு தெரியல, இல்லை துணி வந்து கண்டினியூவாக வந்து கையில் உட்காந்து துவைக்கிறதான்னு தெரியல. அதனால் வந்து எனக்கு ரொம்ப டயர்டு, ஃபீவர் உள் உள்ளேயே ஃபீவர் அடிக்கிற மாதிரி இருக்குது, பேக் பெயின் வேறு. அதனால் வந்து என்னால் மதியம் சமைக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் துணியெல்லாம் துவைச்சிட்டு போய் படுத்துட்டேன். அவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து சமைச்சிருந்தார். எனக்கு கோஸ் மட்டும் பொரியல், நான் வந்து குடமிளகா கேட்டேன், ஆனால் அவங்க வந்து கோஸ் பொரியல் பண்ணியிருந்தாங்க. நல்லா தான் இருந்தது. அதுவுமே தேங்காய்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சாதம் வடிச்சிட்டு அவங்க ஸ்டைலில் எப்போவுமே வந்து தக்காளி சாம்பார் வைப்பாங்க, அது மாதிரி வச்சுருந்தாங்க. என்னுடைய சாதத்தை மட்டும் நல்லா குழச்சி வச்சுட்டு இருந்திருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சால்ட்டு கொஞ்சம் நான் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். இப்படி தான் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது சாப்பாடு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன்.
எல்லாருக்கும் வணக்கம் ma'am, please come ma'am.
Father, mother, help me.
இந்தாங்க மேம். சரி சரி, கண்டினியூ கண்டினியூ. பெரிய சொல்லு,
Play the song.
அப்பா சொல்லு.
First lady.
ஒரு thank you அதுவும் சொல்ல மாட்டீங்க.
லீவ் விட்டால் இவங்க அட்டகாசம் தாங்கலை, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஈவினிங் ஃபுல்லாக விளையாடிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு டின்னருக்கு வந்து எனக்கு நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா குடமிளகாய் இருந்தது, அதை வந்து இந்த மாதிரி வந்து அதாவது வந்து வெங்காயம் தக் சாரி வெங்காயம் அதுக்கப்புறம் பச்சை மிளகா அது மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு என்ன பண்ணேன்னா இந்த ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பெப்பர் அண்ட் சால்ட்டு போட்டுட்டு நம்ம வதக்கி வச்ச குடமிளகா ஆனியன் எல்லாத்தையுமே இதிலே நான் கொட்டிக்கிட்டேன். கொஞ்சம் கரம் மலா ம மசாலா சேர்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி நான் வந்து கரம் மசாலா சேர்த்துப்பேன். இப்போ வதக்கி வச்ச இது எல்லாமே வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா குடமிளகா ஆனியன் எல்லாமே வெந்துட்டு தான் இருக்கும். நமக்கு அது பிரச்சனையே இல்லை, அப்படியே சாப்பிடலாம். வதக்கும் போது நீங்கள் அதுலேயும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ முட்டை இதையும் நல்லா போட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த பீட் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது முட்டை எல்லா இடத்துலையும் பரவிடும், அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து தவாவில் வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். அதாவது வந்து டக்குன்னு எடுத்துக்கணும், ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா முட்டை அப்படின்றதால. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து சூப்பரான ஒரு எப்படி சொல்கிறது குடமிளகா ஆம்லேட் அப்படி கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அதை சாப்பிட்டுட்டு எப்பயும் போல் வந்து சுடு தண்ணி வச்சுக்கிட்டேன். சுடு தண்ணி வச்சு திரிப்பலா போட்டு தான் நான் நைட்டில் எப்போவுமே இதை வந்து ரெகுலராக இப்போ பழக்கப்படுத்திக்கிட்டேன். எனக்கு அது நல்லாவும் இருக்குது இது குடிக்கிறதால. இப்போ பிள்ளைங்க என்ன அட்டகாசம் பண்ணுறாங்க பாருங்களேன் நைட்டு தூங்க போகும்போது.
ஓம் சக்தி பராசக்தி அம்மி ஓ சரி சாமியாரே ஓ ஓ ஓ கடிச்சிருக்கா ஏ சாமியார் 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 ஓ சக்தி
என்னம்மா என்னது இங்கே பாரு பாப்பா, என்னது இது? கற்பூரெல்லாம் ஏற்றிக்கிட்டு, ஐயோ என்னடா இது?
சாமி போயிடுச்சு சாமி போயிடுச்சு சாமி சாமி சாமி
லேகா, உனக்கு யார் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லி சொல்லி கொடுத்தா? ஆ, யார் சொல்லி கொடுத்தா? இங்க மூச்சை காட்டு, இங்க எழுந்து நில்ல, எழுந்து நில்ல. என்னது இது? என்னது இது? பட்டை போட்டுக்கிட்டு.
சாமியாரு
ஆ,
Once more.
எதுக்கு ஒன்ஸ் மோரு?
இது சாமியார் சாமி
ஐயோ ஏய் அடிச்சு போடுவேன்.
சரணமையப்பா.
அப்பா வந்துரு.
இங்க இது இங்க பாருங்க, ஒரு ஆள் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு போனை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
Once more.
சாமி ஆட்டம்
Once more.
என்ன பண்ண போறீங்க ஒன்ஸ் மோருக்கு?
அது அது வந்து
சாமி ஆட்டம்
ஆ ஆ
பேயாட்டம், இது வந்து சாமி ஆட்டம், ஓகேவா?
சாமி.
இங்க பாரு, டைம் பதினோரு மணி ஆகுது.
ஓகேவா?
என்னதான் லீவ் விட்டா கூட இப்படியா பண்ணுவீங்க?
சாமி ஆட்டம், பேயாட்டம்.
நைட் ஆனா லேட்டா தூங்குறது, காலையில லேட்டா பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்க வேண்டியது மதியம் வரைக்கும். போது போது மயக்கம் வர போது. லேகா விடே,
சாமி போயிடுச்சு சாமி போயிடுச்சு.
எழுந்துருவா.
ஐயா.
இந்த மாதிரி தான் பண்ணிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நான் பார்த்திங்கன்னா என்ன எடுத்து வச்சுட்ருக்கேன்னா கம்பு, கேழ்வரகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோளம், இது மூணும் போட்டு நம்ம வந்து ஒன்றா மாவு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ந நைட்டில் வந்து நம்ம சப்பாத்தி செய்கிறதுக்கு வந்து இதுலேருந்து செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு செய்யும்போது காமிக்கிறேன். இது மூணு தான் வந்து நம் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வர போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வெயிட் லாஸ் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் நிறைய டிப்ஸ் நான் வந்து தொடர்ந்து சொல்வேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.